மீடியா செவன் நியூஸ் செய்திகளுக்காக ஐஸ்வர்யா.
ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுதேர்வு முறையை கண்டித்து திமுக மாணவரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். நா. கார்த்திக் எம்எல்ஏ உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தமிழகத்தில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுதேர்வு முறையை கண்டித்து கோவை தாத்தாபாத்தில் திமுக மாணவரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாணவரணி துணை அமைப்பாளர் கராத்தே வீரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ, புறநகர் வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பார்த்திபன் ஆகியோர் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து பேட்டியின் மாணவரணி துணை அமைப்பாளர் கராத்தே வீரமணி கூறுகையில், பிஞ்சு குழந்தைகளை வாட்டி வதைக்கும் விதமாக இந்த அரசு பொதுத் தேர்வு முறையை அறிவித்துள்ளது ஏற்க முடியாது என்றும், நீட் தேர்வு தற்போது பொதுத் தேர்வு என தொடரும், இதுபோன்ற செயல்கள் தொடர்ந்தால் தொடர் போராட்டங்களை நடத்துவோம் என்றார்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்,
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
எடுபடி அரசு, எடப்பாடி அரசு, எடுபடி அரசு, எடப்பாடி அரசு, மாணவர்கள் நலனில் விளையாடாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
பிஞ்சு குழந்தைகளை வஞ்சிக்காதே,
பிஞ்சு குழந்தைகளை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
பிஞ்சு குழந்தைகளை வஞ்சிக்காதே,
பிஞ்சு குழந்தைகளை வஞ்சிக்காதே.
ஆளவிடும், ஆளவிடும்,
ஆளவிடும், ஆளவிடும்,
இந்தி திணிப்பை ஆளவிடும்,
இந்தி திணிப்பை ஆளவிடும்.
ஐயா தந்தை பெரியாரோ,
ஐயா தந்தை பெரியாரோ,
ஐயா தந்தை பெரியாரோ,
ஐயா தந்தை பெரியாரோ,
பேர் அறிஞர் அண்ணாவோ,
பேர் அறிஞர் அண்ணாவோ,
பேர் அறிஞர் அண்ணாவோ,
பேர் அறிஞர் அண்ணாவோ,
முத்தமிழ் அறிஞர் கலைஞரோ.